கோவை துடியலூரை அடுத்த வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற பொன்விழா ஆண்டு தைப்பூச திருவிழாவின் இறுதி நாள் நிகழ்வில் மகா அன்னதானம் நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதியிலிருந்து சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உணவருந்திச் சென்றனர். கோவை துடியலூரை அடுத்த வடமதுரை விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றம் சார்பில் கடந்த 50 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொன்விழா ஆண்டு தைப்பூச திருவிழாவின் முதல் நாள் நிகழ்வில் விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் பங்கேற்று விளக்கு பூஜை செய்தனர். தொடர்ந்து செந்தில் ராஜலட்சுமி குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாம் நாளில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே மாதிரியான உடை அணிந்து முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக விருந்தீஸ்வரர் திருக்கோவிலை வந்தடைந்து வள்ளிக்கும்மி நடனமாடி அசத்தினர். அதேபோல் இறுதி நாள் நிகழ்வில் விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் மகா அன்னதானம் நடைபெற்றது. இதனை திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றம் வடமதுரை விருந்தீஸ்வரர் திருக்கோவில் திருப்பணிக்குழு தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் முன்னாள் கோவை புறநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான PV மணி தொடங்கி வைத்தார். அன்னதானத்தில் சாப்பாடு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், போண்டா, பாயசம் உள்ளிட்ட உணவுகள் பரிமாறப்பட்டன. இதில் சுற்றுப்பகுதியிலிருந்து சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று உணவருந்தி சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை சூர்யா வெள்ளிங்கிரி, வேல்முருகன், அசோகன், தம்பி பார்த்திபன், வசந்த் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் குருடாம்பாளையம் ஊராட்சி தலைவர் டி. ரவி, மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், துடியலூர் டியூகாஸ் முன்னாள் துணைத் தலைவர் ஆர். செல்வராஜன், இந்திய தேசிய காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ். சுரேஷ்குமார், பெரியநாயக்கன்பாளையம் வட்டார தலைவர் பி. டி. மோகன்ராஜ், வட்டார நிர்வாகிகள் RTO Palaniswami, Gudalur Palaniswami, councillor Valarmathi, சகா விக்னேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.